இங்க பாரு மாலா, எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கு. நான் போய் இப்போ ரூம்ல சிஸ்டம் ஆன் பண்ணி மீட்டிங் அட்டன் பண்ண போறேன். தேவையில்லாம என்னை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகேவா?
அப்படியாங்க, சரிங்க சரிங்க. இந்த காப்பி தண்ணி சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட வருவீங்களா இல்லை நான் ரூமுக்கே எடுத்துகிட்டு வரவா?
நான் கூப்பிடும்போது வந்து கொடுத்தா போதும், ஓகேவா?
சரிங்க, இந்த பிள்ளைகள்ட்டையும் சொல்லிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அந்த லேப்டாப்பை அதுக்கிட்ட உட்காரும்போது இதுக்கு வந்து எதுவும் தொல்லை கொடுக்க போதுவோ?
ஆமாண்டி, உன் பிள்ளைய உன்ன மாதிரியே தான் இருக்கும், சொல்லிட்டு போயிடணும். இல்லைன்னா அதுங்க உள்ளுக்குள்ள ரூம்குள்ள வந்து ஆட்டம் போட்டு போதுவோ.
என்னை குறை சொல்லாட்டி உங்களுக்கு தூக்கமும் வராது, வேலையும் செய்ய முடியாது, அதானே?
இங்க யார் பிள்ளைகளா, நீங்க சொன்ன பேச்ச கேட்கற வயசு வந்துருச்சு உங்களுக்கு. அதனால அம்மா என்ன சொல்றதோ அதை கேட்டுக்கோங்க. என்ன ரூம்ல வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரியா?
சரிப்பா.
இங்க பாரு கமலா, நீ சொல்லாம பிள்ளைய ரூம்குள்ள வரக்கூடாது. அதே மாதிரி நான் சொல்லாமையும் பிள்ளைய ரூம்குள்ள வரக்கூடாது, சரியா?
சரிங்க சரிங்க, நான் சொல்லாமே நீங்கள் சொல்லாமே பிள்ளைய வராதுவா. நீங்கள் போய் வேலையை பாருங்கள். குமார், அடுத்து நீங்கள் தான் ப்ரெசென்ட் பண்ணணும் உங்கள் ப்ரெசன்டேஷனை, ஓகேவா? ரெடியாக இருந்துக்கோங்க.
சார், Pendriveல எல்லாத்தையும் நோட் பண்ணி ப்ரெசன்டேஷன் பக்காவாக இருக்குது சார். நீங்கள் நெக்ஸ்ட்டு என்கிட்ட வரும்போது அந்த ப்ரெசன்டேஷனை உங்களுக்கு ஸ்க்ரீனில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் சார்.
ஓகே, நான் உங்களை கிஷோருக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் அது வரை வெயிட்டிங்கில் இருங்க, ஓகேவா?
Okay sir.
டேய் நீ கேளு. நான் மாட்டேன், நீ கேளு போடி.
இப்போ எதுக்கு பிள்ளைகளை கிச்சனில் வந்து சவுண்டு போட்டுட்டு இருக்கீங்க? என்ன வேணும் இப்போ?
எம்மா எம்மா, புது Pendrive அப்பா ரூம்ல இருக்குமா, அதுல புது படம்லாம் ஏத்தி வச்சிருக்கேம்மா. நான் போய் படம் பார்க்கணுமா, அந்த Pendrive மட்டும் எடுத்துறியா?
உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாதா? அவர் ரூமில் தான் போய் எல்லாத்தையும் வைக்கணும் எடுக்கணுமா? ஏன் அது உங்கள் ரூம்லேயோ இல்லை ஹால்லையோ வைக்கப்படாதா? இப்போ போய் நம்ம கேட்டோம்னா நாய் கடி பேய் கடி அடிப்பார். சும்மா போன திட்டு வர, ஏதாவது வேலையாக போனால் தானே எதுவும் சொல்ல மாட்டார். சரி இருடா, அவர் காப்பி கொடுத்து அரை மணி பத்தாயிடுச்சு, அவர் போய் கொண்டு போய் கொடு. அப்புறம் போய் நைஸாக Pendrive எடுத்துட்டு வந்துரு, சரியா? நானும் பார்க்குறேன் உங்க கூட சேர்ந்து புது படம்.
சரிம்மா
ரெண்டு பேரும் போய் தொலையாதீங்க. ஒரு Pendrive தானே எடுக்க போறியா? ரெண்டு பேர் எதுக்கு போறியா? ஒரு ஆள் மட்டும் போ, ஒரு ஆள் வெள்ளரு போய் நைஸாக காப்பியை கொடுத்துட்டு Pendrive மட்டும் எடுத்துட்டு ஓடியா.
சரிம்மா, நான் போறேன். உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத, நான் தான் போவேன்.
இந்த இளவுக்கு தான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் அனுப்புறது இல்லை, நீங்கள் கேட்டதை நான் எடுத்துறதும் இல்லை. ஒன்றும் தேவையில்லை, போய் உங்கள் வேலையை பாருங்க போங்க.
சரிம்மா, அவளே போட்டோம். இங்க பாருடி, அங்க போனோடனே ஒரு Pendrive இருக்கும், ரெண்டு Pendrive இருக்கும். அப்பா விட்டு ஒண்ணு, நம்ம விட்டு ஒண்ணு. நம்ம விட்டு மட்டும் எடுத்துட்டு வா, சரியா? அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும், வேலையை பாரு. டீ டீ குடுமா.
அவர் மீட்டிங்கில் இருப்பார், வெளில நின்று சத்தம் போட்டுட்டு இருந்தா என்னை தான் பிடிச்சி காட்டு கற்று கத்துவார். நீ நைஸாக Pendrive வந்தோன்னே உள்ளே போய் படம் பாருங்க, நானும் வந்துடுறேன்.
ஏமா இங்கே வந்து நீனு மீட்டிங் நடந்துட்டு இருக்குல்ல?
பா, அம்மா தான் உங்களுக்கு காப்பி கொடுக்க சொன்னுச்சு.
நான் தான் வரும்போதே டீ போட்டு எடுத்துட்டு வந்துட்டேனே, ஏமா இப்படி பண்ற? சரி அதை வச்சுட்டு போ.
குமார், இது உங்கள் டர்ன், நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க உங்களோட ப்ராஜெக்டை பற்றி.
அப்பாவுக்கு மீட்டிங் ஆரம்பிச்சிருச்சு, சைலண்டாக நிற்கணும், சரியா?
ஆ சரிப்பா சரிப்பா. அப்பா யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு, நம்ம அப்படியே எட்டி பாப்போம்.
மா, மீட்டிங் நடக்கிறதுல நீ இருக்கக்கூடாது, போ.
குமார் விடுங்க விடுங்க, வீடுன்னா அதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. உங்கள் பாப்பா இங்கனே இருக்கட்டும்.
Thank you மோகன் சார்.
எப்ப இவர் தான் அந்த மோகனாப்பா?
ஆமாம்மா, நான் தான் மோகன். உங்கள் அப்பா என்னை பற்றி நிறையா சொல்லியிருக்காரா?
ஆ சொல்லிருக்காரு, நிறைய சொல்லிருக்காரு. நான் உங்களுக்கு சொல்லவா?
சொல்லுமா கேட்போம்.
என்ன இருக்காதா, எங்க அப்பா கான்டாக்ட் லிஸ்ட்ல நீங்க தான் ஸ்பெஷலா உங்க பேர் சேவ் பண்ணி வச்சிருக்காரு.
அப்படின்னு சேவ் பண்ணி வச்சிருக்காரு?
சார், மீட்டிங் டைமில் இந்த மாதிரி அன்னெசரி டாக் வேணாம் சார். நம்ம டைரெக்டாக ப்ரெசன்டேஷன் போயிடலாம் சார்.
இப்ப இருப்பா, அவர் ஆசையா கேக்குறாரு, எனக்கு ஆசையா இருக்குப்பா சொல்றதுக்கு, நான் சொல்லிட்டு வரேன்ப்பா.
ஐயோ, இவகிட்ட கேட்டாரு, இவ எல்லாத்தையும் சொல்லி வச்சிருவா, உளறி வச்சிருவாளே. இன்னைக்கு நம்ம வேலை கோவிந்தா கோவிந்தா.
உங்களை பத்தி தான் எங்க அப்பா நிறைய வீட்டுல பேசிட்டு இருப்பாரு. அவன் தொல்லை தாங்க முடியல, அவன் முத வேலையை விட்டு வந்துடணும். இவன் என்ன கம்பெனி வச்சு நடத்துறான், நானே ஒரு புது கம்பெனி ஆரம்பிக்க போறேன், இவன் கிடக்குற மயிராண்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எங்க அப்பா சொல்லுவாரு.
இப்பெல்லாம் சொல்கிறாரு அவங்க அப்பா.
இன்னும் நிறைய சொல்லுவாரு. அவன் கிடக்குற பைத்தியக்காரா, லூசு, மெண்டல், கிறுக்கு. இப்ப எனக்கு வேலை கொடுக்குற மாதிரி அவனுக்கு வேலை கொடுத்தா அவன் செய்வானா? அவன் மேல இடத்துல உட்காந்து காலாட்டிக்கிட்டு என்ன வேலை சொல்றானே, ஒவ்வொரு கிளைண்ட்டையும் பார்த்து மீட் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே, இவன் ஏதாவது இன்க்ரிமெண்ட் பண்ணி கொடுக்குறானா, லீவு தர மாட்டேன்றான், எந்த ஒரு பெனிஃபிட்டும் வந்துட்டு இல்ல, இவன் கம்பெனியில வேலை பார்க்கறதும் ஒண்ணுதான், வீட்டுல ஆடு மாடு மேய்க்கிறதும் ஒண்ணுதான் அப்படின்னாரே.
சார் ஒரு நிமிஷம், சிக்னல் எங்களை விட்டு விட்டு கிடைக்குது, நான் மறுபடியும் கனெக்ட் ஆகிறேன் சார்.
அப்பா நீ இன்னும் இவரை பத்தி நிறைய எல்லாம் சொன்னீல்லப்பா, அதெல்லாம் நான் சொல்லணும்பா. அவர் மறுபடியும் லைனுக்கு கொண்டு வாப்பா.
இந்தம்மா, நீ வேலைக்கே உழ வச்சுட்டு போயிருவியாட்டு இருக்குது. அவர் ம- எவ்வளோ பெரிய பாஸ், அவர் நான் என்னதான் கோவமா வீட்டில் பேசினாலும் அதை அவர்கிட்ட நீ சொல்லி கொடுப்பியா? இப்போ என்னத்துக்கு ரூமுக்கு வந்த நீ?
நான் Pendriveல புது படம்லாம் ஏற்றி வச்சிருக்கேன்ப்பா, அந்த Pendrive தாப்பா.
இந்தா, இதை முத வாங்கிட்டு கிளம்பு நீ.
ஏய்யா குமார், உனக்கு வேலை கொடுத்தது நான், சம்பளம் கொடுத்தது நான், ஆனால் எவ்வளோ என்னை பற்றி இவ்வளோ கேவலமாக நீ பேசுவியா? உன்னைய வேலையை விட்டு நான் தூக்குறேன்.
சார் சார் மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க சார், ஏதோ ஒரு கோவத்தில் சொல்லியிருப்பேன். நீங்கள் எங்களை சொல்கிறது இல்லையா, அது மாதிரி நான் சொல்லிட்டேன் சார். புள்ள குட்டிக்காரன், கொஞ்சம் பார்த்து வேலையை கொடுங்க சார். இந்த வேலை இல்லைன்னா நாங்கள் நடுத்தரில் தான் நிற்கணும், பிச்சை தான் சார் எடுக்கணும். எப்படியாவது இந்த வேலையை மறுபடியும் எனக்கு கொடுங்க சார்.
இப்போ நான் உங்களுக்கு வேலை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதான்றது நீங்கள் பண்ணுற ப்ரெசன்டேஷனில் தான் இருக்குது. சீக்கிரம் உங்கள் Pendrive இன்சர்ட் பண்ணி எனக்கு ப்ரெசன்டேஷன் காமிங்க.
இதோ சார், இப்போயே என்னோட ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு காமிக்கிறேன் சார்.
ஏம்மா Pendrive வாங்கிட்டு வந்துட்டேன், நம்ம படம் பார்க்கலாம்.
நீ ஒரு Pendrive வாங்கிட்டு வர இவ்வளோ நேரம் என்னடி பண்ண இவ்வளோ நேரம் ரூமில்?
அந்த லூசு மோகன்கிட்ட பேசிட்டு இருந்தம்மா.
எந்த லூசு மோகன்? யார் மோகன்?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேம்மா, முதல்ல படத்தை பாப்போம் வா.
என்னடி படம் வரேன்னு பார்த்தா எதை தான் வருது?
அச்சோ ஏம்மா, Pendriveல வைரஸ் ஏறிடுச்சு போல, அதனால தான் இப்படிலாம் காமிக்குது. Pendrive ரீசெட் பண்ணிட்டு தாம்மா புதுசு ஏத்தணும்.
அட போங்க பிள்ளைகளா, உங்ககிட்ட படம் பார்க்கலான்னு வந்தால் என்னென்னத்தையோ சொல்றியே. சரி நான் போய் அம்மா சமைக்கிறேன்.
அடியே, இது என்னமோ நான் படம் ஏத்தன Pendrive மாதிரி இல்லையே, எங்க அந்த Pendrive எடு? இந்த பாரு, என்ன குறை சொல்லாம உனக்கு வேலையே ஓடாதே. அடியே, இது நம்ம Pendrive அப்பாவோட ப்ராஜெக்ட் Pendrive. ஏய், அங்க இதே மாதிரி ரெண்டு Pendrive இருந்தது, இது எனக்கு அப்பா தான் எடுத்து கொடுத்தாரு. அச்சச்சோ, நீ போறேன்னு சொல்லிட்டு அப்பா அவசரத்துல அவரோட ப்ராஜெக்ட் Pendrive உன்கிட்ட கொடுத்துட்டு நம்மளோட பட Pendrive அவர் வச்சிருக்காரு. அச்சச்சோ, அப்பா மீட்டிங்ல சொன்னாங்களே அந்த ப்ராஜெக்ட் தான் இந்த Pendriveல இருக்குனாங்களே, அவசரப்பட்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டோமே.
என்ன குமார் ரெடியா?
ரெடி சார், ப்ரெசன்டேஷன் பண்ணிடலாம் சார்.
குமார், இந்த ப்ரெசன்டேஷன் தான் உங்கள் லைஃப். இந்த ப்ரெசன்டேஷன் நீங்கள் ஒழுங்காக பண்ணலன்னா நாங்கள் கண்ணை மூட்டு உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவோம், பார்த்துக்கோங்க.
பாருங்கள் சார், சூப்பர் ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
ஆ ready start.
அக்கம் பக்கம் வந்தாச்சோ, ஆதி இலை இலை இல்லை ஹிச்சோ ஜோ ஜோ ஜோ.
மயிலினமே ஜோ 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 வான்மழையே.
என்ன குமார், ப்ரெசன்டேஷன் பண்ண சொன்னால் படத்தோட பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா? இப்போ நான் டிசைட் பண்ணிட்டேன், உங்களுக்கு இந்த வேலையோட சீரியஸ்னஸ் தெரியனால உங்களை நான் டிஸ்மிஸ் பண்ணிட்டேன்.
Sir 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 pendrive மாறி போச்சு சார்.
மாறி போச்சோ நாரி போச்சோ உங்கள் வேலை போச்சு, அவ்வளோதான். இனிமேல் உங்களுக்கும் இந்த கம்பெனிக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. என்னை பற்றி கேவலம் கேவலமாக உன் பொண்ணுக்கிட்ட சொல்லி வைக்கிறா போ, இந்த மூஞ்சியே வச்சுக்கிட்டு போய் வேலை போயிடுச்சுன்னு போய் சொல்லு. ஏங்க என்னங்க ஆச்சு, ஏன் உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க?
என் வேலை போயிடுச்சு கமலா.
ஏங்க பத்து வருஷமா இதே கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, எப்படி உங்களுக்கு அந்த வேலை போகும்?
எதுக்கு உன் பொண்ணு ஃபர்ஸ்ட் ரூம்குள்ள வந்தா?
ஆனால் புது படம் பேய் படம் வந்திருக்குதாமா, அது அந்த படத்தை அந்த பிள்ளைய அந்த Pendrive ஏற்றி வச்சிருந்துச்சு. எனக்கும் ஒரே ஆர்வம் அந்த படத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு. அதனால தான் போய் காப்பியை கொடுக்குற மாதிரி கொடுத்து Pendrive வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன் இப்போ என்ன ஆச்சா?
Pendrive மாறி போச்சு, என்னை விட்டு என் வேலை போச்சு.
ஏன் வேறு Pendrive உங்ககிட்ட இல்லையோ? அந்த Pendrive தான் வேணுமா? நாங்கள் செத்த படம் பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, பொறுக்கவும் பொறுக்காதே.
அடியே மொத்தம் ரெண்டு Pendrive இருந்துச்சு, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சு. என் ப்ராஜெக்ட் Pendrive மாற்றி கொடுத்துட்டேன். இப்போ என் வேலை போச்சு ப்ராஜெக்ட் ஒழுங்கா பண்ணாதனால.
தப்பு உங்கள் மேலே வச்சுட்டு எங்களை சொல்லாதீங்க. நீங்கள் Pendrive மாற்றி கொடுத்துட்டு நாங்களா பொறுப்பு?
சரி அந்த பிள்ளைகளை கூப்பிடு, நான் திட்ட மாட்டேன். மறுபடியும் அந்த பிரசன்டேஷனை போட்டு காமிச்சு அந்த ஆள்கிட்ட மறுபடியும் வேலையை வாங்குறேன்.
சரி இருங்க கூப்பிட்றேன். ஏ பிள்ளைகளா இங்கே வாங்க.
படத்தை தவிர வேற ஏதாவது வந்துச்சு அந்த Pendrive-ல?
பா, அதுல ப்ராஜெக்ட் இருந்துச்சுப்பா, அத வைரஸ்னு சொல்லி இவ தான்ப்பா டெலீட் பண்ணிட்டா.
என்னது டெலிட் பண்ணிட்டாளா?
அடா ஆமாங்க, டெலிட் பண்ணிட்டாலாம். சரி விடுங்க, மறுபடியும் ரெக்கவர் பண்ணிக்கலாம். சரி நீங்கள் அந்த Pendrive படம் ஏற்றி வச்சிருந்தோமே, அதை எது நீங்கள் டெலிட் பண்ணலையே?
ஏண்டி வேலையே போயிடுச்சு, உங்களுக்கு படம் ரொம்ப முக்கியமாடி.
அட விடுங்க, இன்னொரு வேலை பார்த்துக்கலாம். அந்த ஆள் மறுபடியும் உங்களை வேலையை கூப்பிடுவான். அவன் வச்சிருக்கிறது ஒரு டப்பா கம்பெனி. அந்த டப்பா கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரே ஆள் நீங்கள் தான். உங்களை விட்டால் அவருக்கு வேற ஆள் கிடையாது, அவருக்கு உங்களை விட்டால் வேற ஆள் கிடையாது. எப்படி இருந்தாலும் அந்த ஆள் ஃபோன் பண்ணி கூப்பிடுவான். அதெல்லாம் விடுங்க. சரி வாங்க, குடும்பமாக சேர்ந்து இன்னைக்கு படம் பார்ப்போம்.
அதுவும் கரெக்டு தான். அந்த டுபாக்கூர் மறுபடியும் கூப்பிடுவான், நம்ம போய் வேலை சேர்ந்துக்க வேண்டியதான். சரி வாங்க எல்லாம் இன்னைக்கு படத்தை பார்ப்போம். ஒரு ஒரு ரெடியாக இன்னைக்கு இதுங்க பண்ண கூத்துல நம்மளுக்கு லீவ் கிடைச்ச மாதிரியா ஆச்சு, படம் பார்த்த மாதிரியா ஆச்சு. வாங்க போவோம்.